ஹாய், வணக்கம். இப்போ நான் வந்து சத்ரபதி சிவாஜி வந்து எப்படி வந்து ட்ரா பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ இதற்காக நம்ம யூஸ் பண்ணுற மீடியம் என்னென்னா நார்மலாக வந்து பென்சில் தான். ஸோ இது கிராஃபைட் பென்சில், சார்கோல் பென்சில் கிடையாது. நான் யூஸ் பண்ணுறது Camlin graphite graphite pencil, H T pencils அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த குவாலிட்டி. ஸோ டைரெக்டாக வந்து ஸோ லைட்டாக வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ ஃபேஸோட ஸ்ட்ரக்சர் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸோ இதை எப்படி ட்ரா பண்ணலான்ட்டு ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து ட்ரா பண்ணுங்கள். ஏ ஃபோர் இல்லை ஏ த்ரீ சைஸ் வந்து ட்ரா பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து ஒரு சைட் ஃபேஸ் தான் வந்து நம்ம இப்போ வந்து ட்ரா பண்ண போகிறோம். ஸோ ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து ஃபாலோ பண்ணிங்க அதை. இப்போ ட்ரா பண்ணுறது வந்து அவருடைய மீசை. ஸோ அவருடைய ஃபேமஸான ஒரு அவருடைய பாடி லாங்குவேஜ் என்ன தெரியும்னா அவருடைய தாடி இல்லைங்களா. ஸோ அது வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணுறோம். அடுத்தபடியாக வந்து அவருடைய தலைப்பாகை. அவருடைய அவர் ஃபேஸ் ஸ்ட்ரக்சர். இப்போ அவருடைய அந்த தாடி பகுதியும் இப்போ வந்து கனெக்ட் ஆகுது பாருங்கள். ஸோ பர்ஃபெக்டாக வந்து மெஷரிங்காக வந்து நீங்கள் ட்ரா பண்ணுங்கள்.
இதில் போட்டிருக்கிற போலவே வந்து அந்த ஹேர் ஃபினிஷிங்லாம் அழகாக பண்ணுங்கள். இப்போ நம்ம பண்ணுறது அவருடைய காது பகுதி. அதில் ஒரு ஒரு தோடு இருக்கிறது போல். ஸோ இந்த மாடல் தோடு நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இன்சைடு கொஞ்சம் ஷேட்ஸ், தலைப்பாகை மடிப்புகள், தலைப்பாகை வந்து அது கூர்மையாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இவருடைய தாடி பகுதியும் அது கூர்மையாக இருக்கும். அந்த ஷேப் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் காம்படிஷன் ஏதாவது அட்டன் பண்ணுறீங்கன்னா இவருடைய சப்ஜெக்ட்டுக்கு இந்த ஃபேஸ் உங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஹேர் ஏரியாலாம் வந்து கொஞ்சம் டார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஹேர் வந்து இந்த கழுத்து பகுதியில் வந்து அதோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள்.
அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தாடி பகுதி வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம் டோட்டலாக. ஸோ ஃபுல்லாக வந்து ஷேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து அந்த ஹேர் ஹேர் ஏரியா ஃபுல்லாக வந்து டார்க் பண்ணியாச்சு. அதை அந்த கழுத்தோட ஷேப் வந்து ட்ரா பண்ணியாச்சு. அது ஒரு ட்ரெஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அடுத்தபடியாக வந்து அவருடைய கழுத்தில் அணிஞ்சிருக்கிற அந்த நகை மணி போல் இருக்குது பாருங்கள், அதை நம்ம வந்து ட்ரா பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒரு இதை பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக சர்க்கிள் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அந்த ஷேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ இது பாருங்கள், இந்த மணி போன்ற இந்த நகை வந்து இப்போ கம்ப்ளீட் ஆக போகுது. இப்போ வந்து அந்த மணிகளுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அது சின்ன சின்ன மணிகள் வந்து நம்ம இப்போ ட்ரா பண்ணுறோம். ஸோ இப்போ எல்லாமே கனெக்ட் ஆகிடுது பாருங்கள். இவருடைய ட்ரெஸ்ஸஸ் இந்த ஷேட்ஸ் அப்ளை பண்ணிக்கோங்க ட்ரெஸ்ஸில். அடுத்தபடியாக வந்து ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய அந்த பென்சிலோட டஸ்ட்டே வந்து நம்மளுடைய கையில் படும். ஸோ அது வந்து திருப்பி வந்து இந்த ட்ராயிங்லேயே வந்து நம்ம மேலே படும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அது ஸோ ஷேட்ஸ்லாம் கொஞ்சம் கலைய வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் இது போல் பாருங்கள், பேப்பர் வந்து இது போல் வச்சுட்டு நம்ம ட்ரா பண்ணுங்கள்.
ஸோ அவருடைய தலைப்பாகை வந்து அடுக்கடுக்காக நம்ம ட்ரா பண்ணிட்டோம். அவரோட அந்த தலைப்பாகையோட முனைப்பகுதி இப்போ வந்து டார்க் ஷேடு வந்து அப்ளை பண்ணுறோம். அடுத்தது அந்த தலைப்பாகையில் இருக்கிற ஷேட்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணுறோம். ஸோ வந்து அந்த கா அவுட்லைன் ஏரியா மட்டும் கொஞ்சம் டார்க் ஷேடு இருக்கணும். ஸோ சென்டரில் ஏரியா வந்து கொஞ்சம் ஷேட்ஸ் வந்து கம்மியாக இருந்தால் பரவாயில்ல. ஸோ அது ஒரு எஃபெக்டாக இருக்கும். அடுத்தது அடிப்பகுதியில் இருக்கிற அந்த மடிப்புகளிலையும் வந்து நம்ம ஷேட்ஸ் அப்ளை பண்ணுறோம். ஸோ ஃபுல்லாக அந்த தலைப்பாகையில் இருந்து ஷேட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு இப்போ இவருடைய இந்த புருவம் அது வந்து ஹேர் ஹேரை நம்ம வந்து சின்ன சின்ன ஹேரை வந்து பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா வந்து மை விட்டது போல் இருக்கக்கூடாது. அழகாக வந்து அந்த சின்ன சின்ன ஹேர்லாம் அழகாக தெரியணும். அதையும் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஐ செக்ஷன் ரொம்ப முக்கியம் ட்ராயிங்கில் எப்போவுமே. ஸோ இந்த இடத்த அழகாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சைட் ஃபேஸில் எப்படி இந்த ஐஸ் இருக்கும் அப்படின்றத நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ கண்ணோட கருமணி சென்டரில் ஒரு எக்ஸ்ட்ரா டார்க். ஸோ மேலே மட்டும் லைட்டாக ஷேடு, கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒளி இருக்கிறது போல் நான் வந்து ஷேட்ஸ் அந்த கண் பகுதியில் வச்சுருக்கிறேன். ஸோ எப்படி இந்த ஷேட்ஸ் வந்து பண்ணியிருக்கேன்றதை நல்லா பார்த்துக்கோங்க.
ஸோ நோஸ், அப்புறம் வந்து எங்கெல்லாம் ஸ்கின் எஃபெக்ட்டுக்கு எப்படி ஷேட்ஸு நீங்கள் இது இல்லாத இதுக்கு வந்து பிளண்டிங் ஸ்டம்ப்ஸ் வச்சு இன்னும் எந்த இடத்துல வந்து ஷேட்ஸ் நிறைய இன்னும் அப்ளை பண்ணலான்றதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓ நல்லா ஃபினிஷிங்காக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தபடியாக அந்த லிப் ஏரியாவில் ஷேட்ஸ் அப்ளை பண்ணுறேன். இந்த கண் பகுதி, இந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இமை முடி வந்து ரொம்ப அழகாக பண்ணுங்கள், வளைவுகளாக போடுங்க. ஸோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஷேட்ஸ் இந்த கழுத்து பகுதியிலையும் வந்து ஷேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். பிளண்டிங் ஸ்டம்ப்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் வந்து நான் பென்சில் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பிளண்டிங் ஸ்டம்ப்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இன்னும் எக்ஸ்ட்ரா டார்க் பண்ணிக்கோங்க. இந்த தாடி, இந்த ஹேர் ஏரியா எங்கெல்லாம் இருக்கோ நல்லா எக்ஸ்ட்ரா டார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கங்கே வந்து கொஞ்சம் வெளியில் தெரியுது போல், ஏன்னா வந்து அவுட்லைன் போட்ட மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும். ஸோ ஓகே, சத்ரபதி சிவாஜி அழகாக ஒரு பென்சில் ட்ராயிங்கில் வரைஞ்சிருக்கோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you, thank you so much.